திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி நூற்றாண்டு லயன்ஸ் சங்கம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஒன்பதாம் ஆண்டு புதிய நிர்வாகிகள் பணியேற்பு விழா திருத்துறைப்பூண்டி கிருஷ்ணா திருமண மகாலில் நடைபெற்றது. கொடிவணக்கம் பொறியாளர் ரவி, லயன்ஸ் வழிபாடு மணிவண்ணன் வாசித்தார். நிகழ்ச்சியில் உலக அமைதிக்காக ஒரு நிமிடம் மௌனஞ்சலி செலுத்தப்பட்டது. முன்னாள் தலைவர் கார்த்திகேயன் தலைமை வகித்தார். சாசன தலைவர் மருத்துவர் முகமது ஷரீப் முன்னிலை வகித்தார். முன்னாள் செயலாளர் சிவகுருநாதன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அறிக்கை வாசித்தார். அரிமா சக்கரவர்த்தி சிறப்பு விருந்தினரை அறிமுகம் செய்தார். முன்னாள் மாவட்ட ஆளுநர் மருத்துவர் ஆதிலட்சுமி குருமூர்த்தி ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு புதிய நிர்வாகிகளை பணியமர்த்தி நலத்திட்டங்களை வழங்கினர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான புதிய தலைவராக தங்கமணி, செயலாளராக ராஜ்மோகன், பொருளாளராக நவீன்குமார் ஆகியோர் பதவியேற்றுக் கொண்டனர். புதிய இயக்குநர்களாக கருணாநிதி, ஆர் எஸ் பாண்டியன், ராஜா, சக்கரவர்த்தி, கர்ணன், ஸ்ரீநாத், நிஜாம் முகமது, செல்வமுத்துக்குமரன் ஆகியோர் பதவியேற்றுக் கொண்டனர். மண்டல தலைவர் இரண்டு துரைராஜ், வட்டார தலைவர் மருத்துவர் முகமது ஆரிஃப் வாழ்த்துரை வழங்கினர். பதவியேற்ற பிறகு தங்கமணி ஏற்புரை வழங்கினார். நிகழ்ச்சியின் இறுதியில் செயலாளர் ராஜ்மோகன் அனைவருக்கும் நன்றி கூறினார். இந்த நிகழ்வில் சேவை திட்டங்களாக பெற்றோர் இல்லாத மாணவர்கள் மற்றும் ஏழ்மையான மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. மேலும் முன்னூறுக்கும் மேற்பட்டோருக்கு இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு பரிசோதனை செய்யப்பட்டது.
போக்கும் திட்டத்தின் கீழ் ஐம்பது கிலோ அரிசி சாத்தம்பாடி பகுதியில் சிறப்பாக அன்னதானம் செய்து கொண்டிருக்கும் திரு குமரன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். திரு வேலூர் குமரன்.